உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. என்ன சார் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள்லயே முழு சுபகிரகம். இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் ஆகப்பட்டது ஒருத்தருக்கு கொண்டு கலஸ்தரஸ்தானம், ஒருத்தருக்கு வந்து அது திருமண பாவம். அந்த திருமணத்துக்கு முக்கியமான காரகத்துவம் பங்கு வகிக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரனுடைய நிலை நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்ல வாழ்க்கை அமையும். இந்த சுக்கிரனுடைய நிலை கெட்டு போச்சு அப்படின்னா நல்ல வாழ்க்கை அமையாது. அமைஞ்ச வாழ்க்கை திருப்தியா இருக்காது. அமைஞ்ச வாழ்க்கையில பிரச்சனைகள், பிரிவுகள், சண்டை சச்சரவுகள் வந்து டைவர்ஸ் வரைக்கும் போறாங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு ஒருத்தருக்கு திருமணம் எப்படி நடக்கும், எது மாதிரி மனைவி அமையவாங்க, சுகபோக வாழ்க்கை வாழ்வாங்களா, காரு பங்களா அப்படின்னு சொகுசான வாழ்க்கை வாழ்வாங்களா, இது எல்லாத்த விட ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்வாங்களா, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வாங்களா, அவங்களுக்கு மனசுக்கு பிடித்த வாழ்க்கை வாழ்வாங்களா அப்படிங்கிறதா இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியில நாம சொல்ல போறோம். அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி தேவைதானே? கண்டிப்பாக தேவைதான். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா தெளிவா சொல்ல போறோம். எல்லாரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் இந்த வீடியோல இருக்குது. அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ஆரம்பிச்சு அக்டோபர் பன்னெண்டாம் தேதி முடிவடைகிறது. அப்ப கன்னி ராசியில் நீச்ச கதியில் இருந்த இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி துலாம் ராசிக்கு ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில் அமரப்போகிறார். அப்ப இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு துலாம் ராசி எத்தனாவது இடம்? ஐந்தாவது இடம். அப்ப அந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் திரிகோணஸ்தானத்தில் அந்த வீட்டு அதிபதியே ஆட்சியாக பெறுவது அற்புதம், அருமை. கண்டிப்பாக இந்த பீரியட்ல ஒரு முக்கியமான சில விஷயங்களாகப்பட்டது உங்களுக்கு நடக்கும். நீங்க எதிர்பார்த்த காரியங்கள், நீங்கள் ஆசைப்பட்ட காரியங்கள், நீங்கள் எடுத்து நடத்தும் காரியங்கள், உங்களுடைய முயற்சிகள் எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மிதுன ராசிக்காரங்களே, கண்டிப்பாக தைரியமாக செயல்படுங்கள். இந்த பீரியட்ல நீங்க எல்லாமே சக்சஸ் பண்ணுவீங்க. நீங்க ஒரு புது மனிதனாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இந்த பீரியட்ல உங்களுக்கு கிடைக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாண்ட அஷ்டம சனியில இருந்தீங்க. அந்த அஷ்டம சனியிலிருந்து விடுபட்டு சனி ஒன்பதாம் இடத்துக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து பக்கம் நல்லா இருந்தீங்க. அப்ப கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டு வாழ்ந்தீங்க. அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆவதற்கு இந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று திரிகோணஸ்தானத்தில் இருப்பதால் இந்த மிதுன ராசியில பிறந்த ஆண் பெண் எல்லாரும் பாகுபாடு இல்லாமல் நல்லா இருப்பீங்க. ஆண் வேலை செஞ்சாலும் சரி, ஒரு வியாபாரம் செஞ்சாலும் சரி, ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழிலிலோ வியாபாரத்திலேயோ நீங்க எதிர்பார்த்த லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் இப்ப வந்தாச்சு. அப்ப அந்த தொழில் இதுக்கு முன்னாடி ஸ்ட்ரக் ஆச்சு, தொழில் செஞ்சு நஷ்டமாச்சு, அந்த தொழில்ல முன்னேற முடியல அப்படின்னா இந்த பீரியட்ல நீங்க முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே சமயத்துல பெண்கள் வேலைக்கு போனாலும் சரி, ஒரு பிசினஸே பண்ணாலும் சரி, அந்த பிசினஸ்லயுமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அந்த பிசினஸ்ல வந்து பார்க்க போனா இப்போ புதுசா முதல் போடலாமானா தாராளமாக முதல் போடலாம். அப்ப அந்த பிசினஸை பெருசு பண்ணலாமா நினைச்சா தாராளமாக இப்ப பெருசு செய்யலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு மிதுன ராசியில பிறந்த ஆண் பெண்களாகப்பட்டது இது சம்பாதிக்கக்கூடிய டைம். இப்ப சம்பாரிச்சு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடம் வாங்குவீங்க, ஏதாவது ஒரு கிரயம் பண்ணுவீங்க, உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்துல அந்த ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு வம்பு வழக்கு, கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை, ஸ்டேஷன் பிரச்சனை, இது மாதிரி பிரச்சனைகள்ல யார் மாட்டிட்டு இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பீரியட்ல ஸ்டேஷன்ல இருந்து விடுதலை, கோர்ட்டு கச்சேரியில இருந்து விடுதலை, உங்களுடைய பிரச்சனைகள் அப்படியே சமாதானமாக போகும். உங்களுக்கு வந்து பார்க்க போனா அந்த சைட்ல இருந்து உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு திருப்தியான ரிசல்ட் கண்டிப்பா உங்களுக்கு வரும். அப்ப இது போக பாத்தீங்கன்னா அந்த ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனாலையும் அப்ப அந்த ஐந்தாம் இடத்துல இருந்து அந்த சுக்கிர பகவானாப்பட்டது ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அந்த லாபஸ்தானம். அப்ப இந்த லாபஸ்தானம் அப்படின்னா நீங்க எதை ஆரம்பிச்சாலும் சரி, எதை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, எதை செய்வதாக இருந்தாலும் சரி, எது இதுக்கு மேல செஞ்சாலும் சரி, எல்லா விஷயத்திற்கும் எல்லா விஷயத்துக்குமே உங்களுக்கு வந்து பார்க்க போன லாபம் கிடைப்பது உறுதி, அதுல சம்பாதிப்பது உறுதி. இப்போ ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு இருக்கிற, பண்ணலாமா, நான் செய்யலாமா, நான் செஞ்சா நல்லா இருப்பேனா அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சாதிப்பீங்க, நீங்க சம்பாதிப்பீங்க.
அது மட்டும் இல்லை, இந்த பதினொன்னாம் இடத்தை சுக்கிர பகவான் பார்க்கறதுனால மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இரண்டாவது வாழ்க்கை, யார் யார் எல்லாமே இரண்டாவது வாழ்க்கை செய்யணும்னு காத்துட்டு இருக்கிறீங்களோ, ஃபர்ஸ்ட் வாழ்க்கை அமைஞ்சு பிரிஞ்சு ரெண்டாவது வாழ்க்கைக்கோசரம் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக ரெண்டாவது திருமணம் நடந்தே தீரும். கண்டிப்பாக அந்த ரெண்டாவது வாழ்க்கை அப்படிங்கிறது மிஸ் ஆகாது. இதற்கு முன்னாண்ட வாழ்க்கை அமைஞ்சு அந்த வாழ்க்கையில பிரிவு வந்து பிரச்சனை வந்து இல்லை வந்து எதிர்பாராத ஏமாற்றங்கள் நடந்து இப்ப ரெண்டாவது வாழ்க்கை நான் பண்ணிக்கணும் அப்படின்னு பெண் நினைச்சாலும் சரி ஆண் நினைச்சாலும் சரி இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அப்ப அந்த ரெண்டாவது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் அது கண்டிப்பாக இப்ப தீரும். ஏன்னா பதினொன்றாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கறதுனால இந்த பலன். அது போக வந்து வெளிநாடு போவதற்கு யார் யார் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த டைம் விசா கிடைக்கும். இல்லைன்னா அந்த வெளிநாட்டிலிருந்தே வர சொல்லுவாங்க. ஒரு இன்டர்வியூ போயிருக்கிறீங்க, அட்டன் பண்ணியிருக்கிறீங்க, இந்த பீரியட்ல சக்சஸ் ஆகும். அது போக வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினாலும் இந்த பீரியட்ல ஒர்க் அவுட் ஆகும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் நல்லா இருக்குது. ஒரு டிகிரி வந்து வேற டிகிரி படிக்கிறீங்களா, தாராளமாக படிக்கலாம். நீங்கள் ஆசைப்பட்ட படிப்பை படித்து முடிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த பீரியட்ல இருக்குது. இந்த பீரியட்ல இந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பு மூலியமாக நீங்க படிச்சு முடிக்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வசந்த காலம் வராதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு இப்ப அந்த வசந்த காலம் வந்தாச்சு. இதை பயன்படுத்தி கண்டிப்பாக நீங்க சந்தோஷப்பட்டு உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்னென்ன குறைகள் இருக்குதோ அந்த குறைகளை நிறைகளாக மாத்தி நீங்க வந்து பார்க்க போனா இந்த பீரியட்ல அனுபவித்துக் கொள்ளலாம் இந்த பீரியடை. அப்போ வந்து Singapore, Malaysia, Australia, U S A, England இந்த மாதிரி கண்ட்ரியில் இருக்கிறவங்க நிறைய கஷ்டப்பட்டு நிறைய நொந்து போய் எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம், ஏன் மிதுன ராசியில் நான் பிறந்தேன்னு தெரியல, இப்படி வந்து பார்க்க போனா தான் பிறந்ததை நினைச்சு வருத்தப்பட்டிருக்கிற அவங்களுக்கு இந்த பீரியட் வந்து பார்க்க போனா ஒரு சக்கரை பொங்கல் சாப்பிட்ட மாதிரி. அப்ப இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது, நீங்கள் எதிர்பார்த்தது, நீங்கள் ஆசைப்பட்டது அது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் ஆட்சியாக இருப்பது யோகம். அந்த சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதும் ரெண்டாவது யோகம். இந்த ரெண்டு யோகங்கள் மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையே கண்டிப்பாக மாத்தும். அப்ப பல வருஷமாக பல மாசமாக நம்ம காத்துட்டு இருந்த சில விஷயங்கள் இப்ப நமக்கு நல்லபடியாக நடக்கும். நம்மளுக்கு எதிர்பாராத சில விஷயங்கள் கண்டிப்பாக இப்ப கிடைக்கும்.
அப்ப அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது நாள் வரைக்கும் கஷ்டம் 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 கஷ்டத்துல வாழ்ந்தோம். நம்ம எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கல, எல்லாமே இழுபறியா இருக்குது, கோர்ட்டு கச்சேரி பிரச்சனை அது முடியல, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த பீரியட்ல அது தீரும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லை. அதே சமயத்தில் குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைகள் தீரும், சத்துருக்கள் தீரும், நோய் பிரச்சனைகள் தீரும். நீங்கள் நோயின்றி கடனின்றி கஷ்டமின்றி நல்ல வாழ்க்கை வாழ போறீங்க. உங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் அது உடையும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்கிறாரு, அது போக உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கோன்னு ஆசைப்பட்டா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.